வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்திங்கன்னா, ஒரு அருமையான துவையல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து கருவடகம் போட்டு தேங்காய் துவையல். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வெரைட்டி ரைஸ்க்கெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். ரசம் சாதம், சாம்பார் சாதம், லெமன் ரைஸ்க்கெலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ வாங்க இந்த அருமையான கருவடக தேங்காய் துவையல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ இதில் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா கருவடகம், அதாவது தாளிப்பு வடகம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். அதையும் எண்ணெயில் போட்டு நம்ம வறுத்துக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு குறைவான தீயில் நல்லா வறுத்துக்கலாம். உளுந்து நல்லா செவந்து வந்துருச்சு. இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே பேனில் 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் 10 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். சுண்டக்காய் சைஸுக்கு புளி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில் ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். இது கூடவே 1/4 கப் துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து நல்லா செவந்து வரணும். தேங்காய் நல்லா செவக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கேஸ் அமர்த்திடலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஆறுனதுக்கப்புறமா அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், துவையல் வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். தண்ணி வந்து ரொம்ப ஊற்றக்கூடாது. தேவைப்பட்டுச்சுன்னா சொட்டு சொட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து நல்லா ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு. இப்போ பாருங்கள், அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து லெமன் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். ஒரு தடவை இது மாதிரி செஞ்சு பாருங்கள். கருவடகம் வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயே கூட ஈஸியாக கிடைக்கும். வெயில் சமயங்களில் இது கருவடகம் கூட நம்ம செஞ்சு வீட்டில் வச்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.